வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்று நாம் பால்மோபிளாண்டர் சொரியாசிஸை எப்படி சரி செய்யலாம் என்று பேசலாம். பால்மோபிளாண்டர் சொரியாசிஸை சரி செய்வது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம், ஏனெனில் இந்த பகுதி நாள் முழுவதும் வேலைக்காக பயன்படுத்தப்படுகிறது, உராய்ச்சி ஏற்படுகிறது, அதில் அழுத்தம் அதிகமாகும். அதனால் உள்ள எந்த பிளாஸ்கள் இருந்தாலும் அவை மீண்டும் மீண்டும் உராய்ச்சியால் சென்சிட்டிவாக மாறலாம், சிவப்பாக மாறலாம். அவற்றின் தோலை போன்ற உருண்ட துண்டுகள் மிகவும் விரைவாக விழுந்து விடலாம். ஆனால் சரியான சிகிச்சையும் பராமரிப்பும் இருந்தால் இதை முழுமையாக கட்டுப்படுத்தவும் முற்றிலும் குணப்படுத்தவும் முடியும். முதலில் பால்மோபிளாண்டர் சொரியாசிஸின் அறிகுறிகள் என்னென்ன என்பதை பற்றி பேசலாம். காலடியில் மற்றும் கைகளில் குழிகள் உருவாகுதல், உலர்ச்சி ஏற்படுதல், வெட்டிகள் விழுதல், இரத்தம் வருதல், சிவப்பு புள்ளிகள் தோன்றுதல் அல்லது தோல் உருண்டு விழுதல் ஆகியவை எல்லாம் ஏற்படலாம். நோயாளிக்கு மிக அதிகமாக அரிப்பு இருக்கலாம், எரிச்சல் ஏற்படலாம், எந்த வேலையையும் செய்யும் போது சிரமம் ஏற்படலாம். இப்போது நாம் பேசப் போகிறோம் எந்தெந்த வீட்டு வைத்தியங்கள் மற்றும் எந்தெந்த பொருட்களை பயன்படுத்தி உங்கள் அறிகுறிகளை நிர்வகிக்க முடியும் என்பதை பற்றி. முதலில் ஒரு கடிப்பான ஈரப்பதத்தை வழங்கும் கிரீம் பயன்படுத்த வேண்டும். அதற்காக நாரியல் எண்ணெய், பெட்ரோலியம் ஜெல்லி போன்றவை, உதாரணத்திற்கு வாஸ்லின் போன்றவற்றை பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. இதற்கான முறை என்றால் இந்த எல்லா பொருட்களையும் உங்கள் கைகளிலும் கால்களிலும் தடவி இரவில் சாக்ஸ் அல்லது கிளவுஸ் அணிந்து தூங்க வேண்டும். இதனால் உங்கள் உடலில் ஈரப்பதத்தை பூர்த்தி உங்கள் தோலை ஈரமாக வைத்திருக்க முடியும். அடுத்து உங்கள் தூண்டுதல்களை ட்ரிகர் கண்டறியுங்கள். எந்த சோப், டிடர்ஜென்ட் அல்லது உங்களுக்கு எந்த பொருளை தொடும்போது பிரச்சனை அதிகரிக்கிறது என்று நினைக்கிறீர்களோ அந்த பொருளை தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கை கழுவும் போது ஒரு கடிப்பான ஈரப்பதம் வழங்கும் கிரீம், மாய்ஸ்சரைசர் கட்டாயம் பயன்படுத்துங்கள். இப்போது நாம் புகைப்பட சிகிச்சை, போட்டோதெரபி பற்றி பேசப் போகிறோம். சோரியாசிஸ் நோயாளிகளுக்கு யூவிபி ஒளி சிகிச்சை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக கை மற்றும் காலில் ஏற்படும் சோரியாசிஸ் நோயாளிகளுக்கு இது சிறந்தது. நீங்கள் நேரடி சூரிய ஒளியை பெறுகிறீர்கள் என்றால் அதனால் உங்கள் உடலுக்கு வைட்டமின் டி கிடைக்கும். சோரியாசிஸ் நோயாளிகளுக்கு தங்களுடைய வைட்டமின் நிலைகளை பராமரிப்பது மிகவும் முக்கியம். எனவே நீங்கள் யூவிபி ஒளி சிகிச்சையை எடுத்துக்கொள்ளலாம். மேலும் சூரிய ஒளியின் மூலம் உங்கள் உடலில் வைட்டமின் ஐயும் முழுமையாக பெறலாம். இப்போது நாம் பேசப் போகிறோம் பால்மோபிளாண்டர் சொரியாசிஸ் நோயாளிகள் எப்படி உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று. எனவே எதிர்ப்பு அழற்சி, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உணவு முறையை மிகவும் பரிந்துரைக்கிறார்கள். இதில் நாம் சேர்க்கக்கூடியவை மஞ்சள், ஆளி விதைகள் மற்றும் ஓமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக உள்ள பொருட்கள் போன்றவை. இதில் வால்நட், மீன் எண்ணெய் ஆகியவை சேரும். அதேபோல் செயலாக்கப்பட்ட உணவு, சர்க்கரை மற்றும் பால் சார்ந்த பொருட்களை குறைக்கவும் அல்லது முற்றிலும் நிறுத்தவும். இந்த பொருட்கள் உங்கள் சோரியாசிஸில் அழற்சி அதிகரிக்கச் செய்யும். உங்கள் பிளாஸ்கள் மேலும் சிவப்பாகலாம், உருகும் தன்மை அதிகரிக்கலாம், அரிப்பு மற்றும் எரிச்சலும் அதிகரிக்கலாம்.
பிறகு அனைத்து சொரியாசிஸ் நோயாளிகளுக்கும் பொதுவாக பரிந்துரைக்கப்படுவது தங்களது உணவில் போதுமான அளவு வைட்டமின் டி, சிங்க் மற்றும் ஃபோலேட் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதாகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் உங்கள் பால்மோபிளாண்டர் சொரியாசிஸை கட்டுப்படுத்தவும் சிறப்பாக உணரவும் உதவியிருக்கும். இந்த நோய்க்கு நிரந்தரமான சிகிச்சை வேண்டும் என்றால் அல்லது இதை நிரந்தரமாக குணப்படுத்த விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.